Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் தமிழகம் வரும் பிரதமர் மோடி, பல்லடம் தான் பாயிண்டாம். அண்ணாமலை சொன்ன லேட்டஸ்ட் தகவல். என்மண்என்மக்கள் நடைப்பயண நிறைவு விழா தேதி மாற்றப்பட்டுள்ளதாகவும் நிறைவு விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்வது உறுதி என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்மண்என்மக்கள் என்கின்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நடைப்பயணத்தை ராமேஸ்வரத்தில் கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி தொடங்கினார். பல்வேறு கட்டங்களாக நடைபெற்ற இந்த யாத்திரை இருநூறு சட்டமன்ற தொகுதிகளை கடந்துள்ளது. இந்த நிலையில் அண்ணாமலை யாத்திரையின் நிறைவு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளதாக அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், பிரதமர் மோடி தமிழகம் வருவதற்கு முன்பாக என்மண்என்மக்கள் யாத்திரை இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் முடித்திருப்போம். சென்னையில் கூட்டம் நடத்த காவல்துறை அனுமதி இல்லை. எனவே இங்குள்ள இருபது தொகுதிகளில் மட்டும் மக்களை உள்ளரங்க கூட்டங்களில் சந்தித்து வருகிறோம். இந்த யாத்திரையின் இறுதி நிகழ்வு பல்லடத்தில் நடைபெறுவது உறுதி. என்மண்என்மக்கள் யாத்திரையின் இறுதி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி பல்லடத்திற்குத்தான் வருகிறார். அதில் எந்த மாற்றமும் சந்தேகமும் இல்லை. ஆனால் எந்த தேதியில் வருகிறார் என்பதை இரண்டு மூன்று நாட்களில் அறிவிக்கிறோம். காரணம், பிரதமர் மோடி அரசு நிகழ்ச்சியிலும் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கும்போது அந்த தேதியையும் இறுதி செய்த பின்னர்தான் தேதியை அவர்கள் அறிவிப்பார்கள் என தெரிவித்தார். அப்பொழுது நடிகை கௌதமி அதிமுகவில் இணைந்துள்ளது குறித்து அண்ணாமலையிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த அவர், தேர்தல் நேரத்தில் சிலர் அந்த கட்சியில் இணைவார்கள், சிலர் இந்த கட்சியில் இணைவார்கள், இது ஒன்றும் புதிதல்ல. கௌதமி Rajapalayam த்தில் போட்டியிட கட்சி வாய்ப்பு தருவதாக கூறியிருந்ததாகவும் ஆனால் வாய்ப்பு தரவில்லை என்றும் சொல்லியிருந்தார். இன்று அவர் அதிமுகவில் இணைந்துள்ளார். சில விஷயங்களை வெளிப்படையாக வெளியில் பேசுவது நல்லதல்ல. பிரதமர் மோடியின் தமிழக வருகையின் போது இன்னும் நிறைய பேர் பாஜகவில் இணையப் போகிறார்கள். பாஜகவிலிருந்து மாற்று கட்சிக்கு செல்பவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். அதேபோல பிற கட்சியிலிருந்து பாஜகவில் இணைந்தால் அவர்களுடைய பழைய கட்சியை குறித்து யாரும் பேச வேண்டாம் என்று கட்சியினரிடம் நான் கூறியிருக்கிறேன். எனவே மக்கள் வருவதும் போவதும் சகஜம்தான் என தெரிவித்துள்ளார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.